என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பாரத சாரண சாரணியர் இயக்க வைரவிழா மற்றும் முத்தமிழர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரளணியை தொடங்கி வைத்தார் தமிழ்நாடு துணை முதலமைச்சர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் பாரத சாரணிய சாரணியர் இயக்க வைரவிழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரளணி விழாவை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியேற்றி துவங்கி வைத்தார். நிகழ்ச்சி நடைபெறும் இடத்துக்கு வருகை தந்த துணை முதலமைச்சருக்கு சாலையில் நின்றிருந்த பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். தொடர்ந்து விழா நடைபெறும் தொடக்க வாயிலிருந்து தாரை தப்பட்டை முழங்க கரகாட்டம் ஆடியும் பெண்கள் முளைப்பாரி கையில் ஏந்தி துணை முதலமைச்சரை வரவேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா வரலாற்று சிறப்பு புகைப்பட கண்காட்சி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். அதற்கு முன்னதாக காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சிறப்பு புகைப்பட கண்காட்சி அரங்கம் வெளியே வைக்கப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவரின் திருவுருவ சிலைக்கும் புகைப்படம் அரங்கம் உள்ளே மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இவ்வாறாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.